இரண்டாவது யாக்கோபோட செல்ல பையன் யோசேப்பு. யோசேப்பு வந்து என்ன பண்றாரு, தூரமா வந்துட்டு போய் அப்புறம் வந்து திரும்பி வர்றாரு. யோசேப்பு வந்து எப்படி எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, அவர் யோசேப்புக்கு போட்ட மல்டி கலர் கோட்டெல்லாம் கழட்டிட்டு அவனை வந்துட்டு வெறும் உடம்போட அடிமையா ஒரு நடராஜ சர்வீஸ்ல போற மாதிரி நடந்து அவன் வந்து போறான். அவங்க அப்பாவை விட்டு போறப்ப அப்படி வந்து போறான். ஆனா அவங்க அப்பாட்ட திரும்பி வர்றப்ப இப்படி எழுதப்பட்டு இருக்கு. ஆதியாகமம் 41, 42, 46, 29 இப்படி எழுதப்பட்டிருக்கு. யோசேப்போட முத்திரை மோதிரம் என்ன, மெல்லிய வஸ்திரம் என்ன, அவனோட பொன் சரப்பணி என்ன, அவனுடைய ரதம் என்ன அப்படின்னு ராஜ தோரணையில திரும்ப அவங்க அப்பாட்ட வந்து திரும்பி வர்றான். அப்ப போனப்போ வந்துட்டு எப்படி வந்து குழிக்குள்ள ஒரு இடுக்கத்துக்குள்ள கிடந்த யோசேப்பு வர்றப்ப நல்ல நலமும் விசாலமுமான ஒரு ரதத்துல வந்துட்டு அவன் வந்து திரும்பி வர்றான். அப்ப போனபடியே திரும்பி வரல, இவனும் யோசேப்பும் அவங்க அப்பா யாக்கோபு மாதிரியே வந்து பல ஆசீர்வாதங்களையும் பல அலங்காரங்களோடு பல ஆபரணங்களோடு அவன் வந்து புறப்பட்டு அவங்க அப்பாட்ட வந்து திரும்பி வர்றான். இன்றைக்கு நானும் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்களும் உங்களோட பிள்ளைங்களை வச்சுட்டு பஸ்ல, சைக்கிள்ல, டூ வீலர்ல பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ஒரு கூட்ட நெரிசல்ல வந்துட்டு இடுக்கத்துல ஒரு நசுக்கப்பட்டு பிள்ளைங்களை வந்துட்டு நழுவி நழுவி போகும் டிராவல் எல்லாம் பாத்தீங்கன்னா. அப்ப வந்து தூக்கி தூக்கி வச்சு அப்படி இழுத்து இழுத்து பிடிச்சுக்கிட்டு அப்படின்னு நீங்க டிராவல் பண்ணி போயிருக்கலாம் இது வரைக்கும். இந்த மாதத்தில் கர்த்தர் இந்த வார்த்தையை அனுப்புகிறார், நீங்கள் நெருக்கத்தில் அல்ல, நீங்கள் பெருக்கத்தில் இருப்பீர்கள் என்று இயேசு சொல்லுகிறார். எப்படி யோசேப்பு வந்து இடுக்கத்தில் இருந்தவனுக்கு பெருக்கம் வந்ததோ அது மாதிரி உங்களுக்கும் இந்த மாதத்தில் இடுக்கத்தில் இருந்த நீங்கள் நலமும் விசாலமுமான வாகனத்தில் நீங்கள் பயணிப்பீர்கள். டிராவல்ல பிள்ளைங்க ஒரு பக்கம் தூங்குனா நீங்க இன்னொரு பக்கம் தூங்குற அளவுக்கு மிகவும் விசாலமான வாகனங்கள் உங்களிடத்தில் வரும். ஆமென்.